ஹலோ மக்களே, இந்தியா இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர 2-2 அப்படின்ற கணக்கில் இந்தியா சமன் செஞ்சுருக்காங்க. இதை இந்திய ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணி 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்றாங்க. அதில் 4 டெஸ்ட் போட்டிகள் முடிஞ்ச நிலமையில இங்கிலாந்து அணி 2-1 கணக்கில் முன்னிலையில் இருந்தாங்க. இதனால் 5வது டெஸ்ட் போட்டி ரொம்ப எதிர்பார்ப்போட ஆரம்பிச்சிச்சு. இந்த மேட்சை பார்க்க ரோஹித் சர்மாவும் ரொம்ப ஆர்வமாக வந்திருந்தார். ஓவல் மைதானத்தில் நடந்த டெஸ்டோட முதல் இன்னிங்ஸில் இந்தியா 224 ரன்களும் இங்கிலாந்து 247 ரன்களும் எடுத்தாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸில் 396 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன இந்தியா இங்கிலாந்துக்கு 374 ரன்களை இலக்கா நிர்ணயிச்சாங்க. 374 ரன்களை எடுக்க முடியாமல் இங்கிலாந்து அணி தோல்வி அடைஞ்சாங்க. இதனால ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற கடைசி டெஸ்ட் போட்டியில இந்தியா த்ரில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி லீட்ஸ் லார்ட்ஸ் மைதானத்தில் நடந்த டெஸ்ட்ல இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றாங்க. பர்மிங்ஹாம்ல நடந்த டெஸ்ட்ல இந்திய அணி ஜெயிச்சாங்க. மான்செஸ்டர்ல நடந்த போட்டி டிராவ்ல முடிஞ்சிச்சு. இப்ப கடைசியா ஓவல் மைதானத்துல நடந்த டெஸ்ட் போட்டியில இந்தியா 6 ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாங்க. முதல் இன்னிங்ஸ்ல பந்து வீச்சுக்கு சாதகமா இருந்ததால ரெண்டு அணிகளும் ரொம்ப பெரிய ஸ்கோர் எதுவும் எடுக்க முடியல. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல jaiswal சதம் அடிச்சாரு. ஆகாஷ்தீப், ரவீந்திர jadeja, துருவ் ஜுரேல் இவங்க எல்லாரும் சேர்ந்து 396 ரன்கள் எடுத்து இந்தியா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 374 ரன்களை இலக்கா எடுத்துக்கிட்ட இங்கிலாந்து அணி வீரர்கள்ல ஹாரி ப்ரூக்கும் ஜோ ரூட்டும் ரொம்ப சிறப்பாக விளையாடினாங்க. இவங்க ரெண்டு பேருமே சதம் அடித்த நிலைமையில இந்திய வீரர்கள் அபாரமா பந்து வீசி விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. இதனால இங்கிலாந்து அணி 6 விக்கெட்டுகளை இழந்தாங்க. கடைசி நாள் ஆட்டத்துல இந்தியாவுக்கு 4 விக்கெட்டுகள் தேவைப்பட்டுச்சு. இங்கிலாந்து அணி 367 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அதனால இந்திய அணி இந்த 5வது டெஸ்ட்ல ஜெயிச்சு சீரீஸை சமன் செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல சிராஜ் ரொம்ப அபாரமா பந்து வீசி கடைசி டெஸ்ட் போட்டியை ஜெயிக்க மிகப்பெரிய காரணமா இருந்தார். நேற்றைய போட்டியில ஹாரி ப்ரூக்கோட கேட்சை சிராஜ் பிடிக்காம விட்டுட்டாரு. அது போட்டிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துச்சு. ஆனா இன்றைய போட்டியில கடைசி விக்கெட்டை வீழ்த்தி இந்தியாவோட வெற்றிக்கு சிராஜ் முக்கிய காரணமா இருந்தார்னு சொல்லலாம். ஏன்னா சிராஜ் 5 விக்கெட்டுகளையும் பிரசித் கிருஷ்ணா 4 விக்கெட்டுகளையும் எடுத்தாங்க. இங்கிலாந்து அணி வெற்றி பெற போறாங்கன்னு நினைச்ச சமயத்துல அட்கின்சன் விக்கெட்டை முகமது சிராஜ் எடுத்தாரு. இதனால இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்தியா சரித்திர வெற்றி பெற்றுச்சுன்னு சொல்லலாம். ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பையை இந்தியா தக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்தியாவோட வெற்றிக்கு காரணமா இருந்த முகமது சிராஜை ரோஹித் சர்மா மைதானத்துக்குள்ள ஓடி வந்து கட்டி பிடிச்சி தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாரு. இந்தியா ஆண்டர்சன் கோப்பையை தக்க வைக்க முக்கிய காரணமா இருந்த தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் தான் ஒரு பயிற்சியாளர் அப்படின்ற நினப்பு கூட இல்லாம ஒரு சின்ன குழந்தை சந்தோஷத்துல எப்படி துள்ளி குதிச்சு ஓடி வருமோ அது மாதிரி கிரவுண்டுக்குள்ள ஓடி வந்து subhman gill கட்டி பிடிச்சி பாராட்டினாரு. நன்றி.